சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 18ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகத்து 3ஆம் நாள் சனிக்கிழமை, 14ஆம் தேய்பிறை மாலை 5 மணி வரை, புனர்பூசம் விண்மீன் பிற்பகல் 2 மணி வரை. இன்று ஆடிப்பெருக்கு 18ஆம் நாள். அருட்முனவர் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 818வது திருக்குறள். ஒல்லும் கருமம் முடற்றுபவர்கேண்மை சொல்லாடார் சோரவிடல். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. உலகம் முட்கும் திரளுடைய ரக்கன் வழி விலகு பூதக் கணம் வெருட்டும் வேடத்தின திலகம் மாறும் பொழில் சூழ்ந்த தேவன்குடி அலர்தயங்கும் முடியடிகள் வேடங்களே. சனிக்கிழமை திரு நல்லாறு முதலாம் திருமுறை. சிட்டமாந்த மும்மதிலும் சிலைவரை தீயம்பினால் சுட்டு மாட்டிச் சுண்ணவின் இரு ஆடுவதன்றியும் போய் பட்டமாந்த சென்னி மேலோர் வாழ்மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே. நம்பியாண்டார் நம்பிகள், ராமபிரான், முதலியாண்டான், கச்சியப்ப முனிவர், சுப்பஞானியார் ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருவாலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழைவடிவ புனர்பூசம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. முந்திமாவிளங்கலன்றெடுத்தவன் முடிகள் தோள் நெறிதரவே உந்தி மாமலரடி ஒரு விரல் உகிர்நுதியால் அடர்த்தார் கந்தமாதரு பொழில் மந்திகள் வாய்தர மதுத்திவளை சிந்து பூந்துரை கமழ்தரு நெல்வேலி உரை செல்வர்தாமே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 38. தாயுமாகி என் தந்தையாய் வந்து தாழ்தரு சிவபிரகாசன் தூய பொன்னருள் வெண்டிலை இண்டு நின் துணி விருந்தமை என்னே காயம் மாயம் என்றறிந்து மாதர்கள் தரு கலவி வேண்டினே என்றால் தீயை நீ மிக நெஞ்சமே இதற்கு யான் செய்வது ஒன்று அறியேனே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அண்ணல் தில்லை அம்பலவன் அருள் உள் நெகிழ்ந்திட ஓதும் சதகத்தில் பன்னிசைத்தமிழ் பரமனுக்கு ஏற்பதாய் எண்ணி அருட்கவி எம்பிய எந்தையே என ஓதி துதித்து உள்ளம் உவைக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.